பிரெட்டை வச்சு ஒரு சிம்பிளான மெத்தடில் டக்குன்னு குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறோம். இது எப்படி பண்ணலாம்னு வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். Welcome to Aamina's Samayal. வீடியோக்குள்ளே பார்க்க முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கன் பண்ணால் கிளிக் பண்ணுங்கள். நாலு பிரெட் துண்டுகள் எடுத்திருக்கோம். இதை ஆஃபாக கட் பண்ணிக்கலாம். ஆஃபாக கட் பண்ணிவிட்டேன். மிக்சிங் பவுலில் ரெண்டு முட்டையை உடச்சி விட்டுக்கலாம். முட்டை கூட ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கலாம். முட்டையும் சர்க்கரையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். முட்டையோட சர்க்கரையை பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ இது கூட கால் கப் அளவுக்கு காய்ச்சின பால் பால் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. முட்டை, பால், சுகர் இது எல்லாமே நல்லா கலந்துட்டோம். பேனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். பட்டர் மெல்ட் ஆனதுமே ப்ரெட்டை மில்கில் டிப் பண்ணிவிட்டு நம்ம இதை சேர்த்துக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒன் சைடு ஃப்ரை ஆனதுமே நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இன்னொரு சைடும் பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம எடுத்துக்குவோம். மீதி இருக்கிறத மதிய மாதிரி போட்டுட்டோம். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்க, வீட்டில் இருக்கிறவங்க ஈவினிங் ஸ்நாக்ஸ் கேட்டால் ப்ரெட்டை வச்சு ஒரு அருமையான ஸ்நாக்ஸ் ரெசிபி பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.